TET Paper 2க்கு 10ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் இருந்து, அதாவது சமூக அறிவியலில் வரலாறு, அதில் அலகு 6 ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள் அதான் பார்க்க போகிறோம். அலகு 5 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், அது ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம், அதை பார்க்காதவங்க பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். TET Paper 2க்கு தமிழ் 10ஆம் வகுப்பு தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 90 வீடியோ இருக்குது நம்ம சேனலில். PGTRB 2025 அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டுக்கு போனீங்கன்னாவே இருக்குது, நீங்கள் லைனாக பார்க்கலாம். ஏன்னா TET Paper 2வை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்பு புத்தகத்திலேருந்து நிறைய கொஸ்டின் கேட்பாங்க. ப்ளஸ் 9ஆம் வகுப்பு புத்தகம், 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு புத்தகத்துலேருந்து நிறைய கேட்பாங்க. 11 12ஆம் வகுப்பு புத்தகத்திலேருந்து கணிசமான கொஸ்டின் கண்டிப்பாக வரும். ஏன்னா சிலபஸில் up to higher secondary level அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் 9 10 புக்கு நல்லா தரவு பண்ணிக்கோங்க. 11 12 புக்கு ஓரளவுக்காவது படிச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வீடியோவாக இல்லாமல் நீங்கள் ஏதாவது ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தால், ஏதாவது வேலை செஞ்சுட்டு நீங்கள் சும்மா காதில் கேட்குற மாதிரி உங்களுக்கு கொஸ்டின் அண்ட் ஆன்சராக சொல்கிறேன், நீங்கள் காதில் கேட்டுக்கோங்க. ஏற்கனவே படித்தவங்களுக்கு ஒரு ரிவிஷன் பண்ணுற மாதிரி இது இருக்கும். இது வரைக்கும் இதை படிக்காதவங்க நீங்கள் உங்களுக்கு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேப்பர் பேனா எடுத்து நோட்ஸ் எது எதெல்லாம் தெரியலையோ அதை மட்டும் ஒரு நோட்ஸாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம போகலாம். ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள். 1806இல் நிகழ்ந்த வேலூர் புரட்சிக்கு இட்டு சென்ற போர் பாளையக்காரர் போர். ஆங்கிலேயர் ஆட்சிக்கு முதல் எதிர்வினை திருநெல்வேலி பகுதியின் நெற்கட்டு சேவலில் ஆட்சி புரிந்து வந்த யாரிடமிருந்து வெளிப்பட்டது? பூலித்தேவர். நாயக்க மன்னர்களால் உருவாக்கப்பட்ட பாளையங்களின் எண்ணிக்கை 72. பூலித்தேவர் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போரிட பாளையக்காரர்களின் கூட்டமைப்பு ஒன்றை ஏற்படுத்தினார். அந்த கூட்டமைப்பில் இணையாத பாளையக்காரர் யார்? சிவகிரி பாளையக்காரர். மாபூஸ்கானுக்கும் பூலித்தேவனுக்கும் நடைபெற்ற போர் எந்த பகுதியில் நடைபெற்றது? களக்காடு. மருதநாயகம் என அழைக்கப்பட்ட கான்சாஹிப் என்பவரின் பெயர் யூசுப் கான். பூலித்தேவரின் 3 முக்கிய கோட்டைகளான நெற்கட்டுச்சேவல், வாசுதேவநல்லூர் மற்றும் பனையூர் ஆகியவை யூசுப் கானின் கட்டுப்பாட்டிற்குள் வந்த வருடம் 1761 மே 16. ஆங்கில கம்பெனி நிர்வாகத்திற்கு முறையான தகவல் அளிக்காமல் பாளையக்காரர்களோடு பேச்சுவார்த்தை நடத்திய யூசுப் கான் மீது நம்பிக்கை துரோகம் குற்றம் சுமத்தப்பட்டு தூக்கிலிடப்பட்ட வருடம் 1764. பூலித்தேவர் மீண்டும் நெற்கட்டும் சேவலை கைப்பற்றிய ஆண்டு 1764. 1767ஆம் ஆண்டு யாரால் பூலித்தேவர் தோற்கடிக்கப்பட்டார்? Captain Campbell. பூலித்தேவரின் படைப்பிரிவுகளில் ஒன்றனுக்கு தலைமையேற்று இருந்தவர் ஒண்டி வீரன். ராமநாதபுரத்தின் அரசர் செல்லமுத்து சேதுபதிக்கு 1730இல் அரச குடும்பத்தில் பிறந்த ஒரே பெண் வாரிசு வேலு நாச்சியார். வேலு நாச்சியார் எந்தெந்த மொழிகளில் புலமை பெற்றிருந்தார்? ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது.
வேலு நாச்சியார் யாரை திருமணம் செய்து கொண்டார்? தனது 16வது வயதில் சிவகங்கை மன்னரான முத்து வடுக நாதரை திருமணம் செய்து கொண்டார். வேலு நாச்சியாரின் மகள் பெயர் வெள்ளச்சி நாச்சியார். மன்னர் முத்து வடுகநாதர் எப்பொழுது கொல்லப்பட்டார்? கம்பெனியின் படைகளான ஆற்காடு நவாப்பும் லெப்டினன்ட் கர்னல் பான் ஜோரும் இணைந்து காளையார் கோவில் அரண்மனையை தாக்கிய போது. யாருடைய பாதுகாப்பில் வேலு நாச்சியார் 8 ஆண்டுகள் வாழ்ந்தார்? திண்டுக்கல் கோபால நாயக்கரின் பாதுகாப்பில். திண்டுக்கலுக்கு அருகே உள்ள விருப்பாட்சியில். வேலு நாச்சியார் எந்த மொழியில் ஐதர் அலிக்கு கடிதம் எழுதினார்? உருது மொழி. விருப்பாட்சியின் பாளையக்காரர் கோபால நாயக்கர். யாருட உதவியுடன் வேலு நாச்சியார் சிவகங்கையை மீண்டும் கைப்பற்றினார்? திண்டுக்கல் கோபால நாயக்கர் மற்றும் ஐதர் அலி. இந்திய நாட்டில் பிரிட்டிஷ் காலனியாதிக்க அதிகாரத்தை எதிர்த்த முதல் பெண் ஆட்சியாளர் அல்லது அரசி என்ற பெருமை பெற்றவர் வேலு நாச்சியார். வேலு நாச்சியாரின் படைப்பிரிவில் இருந்த உடையாள் என்ற பெண்களின் படைப்பிரிவை தலைமையேற்று வழி நடத்தியவர் குயிலி. வீரபாண்டிய கட்டபொம்மன் ஜாக்சனை சந்தித்த இடம் ராமநாதபுரம். வருடம் 1798 செப்டம்பர் 19. ராமநாதபுரம் கோட்டை வாசலில் நடந்த மோதலில் லெப்டினன்ட் கிளார்க் உள்ளிட்ட சிலர் கொல்லப்பட்டனர். அப்போது கம்பெனியரால் சிறைபிடிக்கப்பட்ட வீரபாண்டிய கட்டபொம்மனின் அமைச்சர் சிவசுப்பிரமணியம். பாளையக்காரர்களை உள்ளடக்கிய தென்னிந்திய கூட்டமைப்பை உருவாக்கியவர் மருதுபாண்டியர். சிவகங்கையில் தென்னிந்திய கூட்டமைப்பின் தலைவராக செயல்பட்டவர் மருதுபாண்டியர். தென்னிந்திய கூட்டமைப்பின் அறிக்கையின் பெயர் திருச்சிராப்பள்ளி அறிக்கை. யாருடைய தலைமையில் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை பிரிட்டிஷார் முற்றுகையிட்டனர்? பானர்மேன். பானர்மேன் யாரை கட்டபொம்மனிடம் சென்று தூது செல்லுமாறு அனுப்பினார்? ராமலிங்கனார். கட்டபொம்மனின் அமைச்சர் சிவசுப்பிரமணியம் கைது செய்யப்பட்ட இடம் கோலார்பட்டி. போரிலிருந்து கட்டபொம்மன் தப்பிச் சென்ற இடம் புதுக்கோட்டை. 1799 செப்டம்பர் 13 அன்று சிவசுப்பிரமணியனார் தூக்கிலிடப்பட்ட இடம் நாகலாபுரம். 1799 அக்டோபர் 16 அன்று கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம் கயத்தாறு. திருநெல்வேலிக்கு மிக அருகில் உள்ளது. கயத்தாரின் பழைய கோட்டைக்கு முன்பாக இருந்த புளிய மரம். வெள்ளை மருது என அழைக்கப்பட்டவர் பெரிய மருது. இரண்டாவது பாளையக்காரர் போர் என அழைக்கப்படுவது மருது சகோதரர்களின் கலகம். திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு 1801 ஜூன் மாதம். வெளியிட்டவர்கள் மருது சகோதரர்கள். 1801 ஆண்டு பேரறிக்கை அல்லது திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை எந்தெந்த இடங்களில் ஒட்டப்பட்டது? திருச்சியில் அமையப்பெற்ற நவாப்பின் கோட்டையின் முன் சுவரிலும் ஸ்ரீரங்கம் கோயிலின் சுற்றுச்சுவரிலும் ஒட்டப்பட்டது.
சிவகங்கை பிரிட்டிஷாரோடு இணைக்கப்பட்ட ஆண்டு 1801. மருது சகோதரர்கள் தூக்கிலிடப்பட்ட வருடம் மற்றும் இடம் 1801 அக்டோபர் 24 ராமநாதபுரம் அருகே உள்ள திருப்பத்தூர் கோட்டையில் தூக்கிலிடப்பட்டனர். கட்டபொம்மனின் சகோதரர்கள் ஓமைத்துரையும் செவத்தையாவும் கைது செய்யப்பட்ட ஆண்டு 1801 நவம்பர் 16 அன்று பாஞ்சாலக்குறிஞ்சியில் தலை துண்டிக்கப்பட்டனர். மருது சகோதரர்களின் கலகம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? தென்னிந்திய புரட்சி. எந்த உடன்படிக்கையின்படி பிரிட்டிஷார் நேரடியாக தமிழகத்தின் மீது தங்கள் கட்டுப்பாட்டை ஏற்படுத்தினர் மற்றும் பாளையக்காரர் முறையும் முடிவுக்கு கொண்டு வந்தனர்? 1801 ஜூலை 31 அன்று ஏற்பட்ட கர்நாடக உடன்படிக்கை. தீர்த்தகிரி என அழைக்கப்பட்டவர் தீரன் சின்னமலை. தீரன் சின்னமலை பிறந்த ஆண்டு 1756. கொங்கு பகுதி திப்புவின் கட்டுப்பாட்டில் இருந்தபோது வரி வசூல் செய்தவர் திவான் முகமது அலி. திவான் முகமது அலி வசூலிக்கப்பட்ட வரி பணத்தை மைசூருக்கு கொண்டு செல்லும் போது வழிமறித்து வரி பணம் முழுவதையும் பறித்து கொண்டவர் தீர்த்தகிரி என்கின்ற சின்னமலை, தீரன் சின்னமலை. திவான் முகமது அலியிடம் தீரன் சின்னமலை சொன்ன வார்த்தை, சிவமலைக்கும் சென்னிமலைக்கும் இடையே இருந்த சின்னமலையை வரி பணத்தை பிடுங்கிக் கொண்டதாக சுல்தானுக்கு போய் சொல் என்று கூறினார். அன்றிலிருந்து அவர் அழைக்கப்பட்ட பெயர் தீரன் சின்னமலை. திவான் முகமது அலிக்கும் சின்னமலைக்கும் இடையே நடைபெற்ற போர் எந்த இடத்தில் நடந்தது? நொய்யல் ஆற்றங்கரை. வெற்றி பெற்றவர் சின்னமலை. திப்பு சுல்தான் இறப்பிற்கு பிறகு ஒரு கோட்டையை எழுப்பிய தீரன் சின்னமலை அவ்விடத்தை விட்டு வெளியேறாமல் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடினார். அந்த கோட்டை எழுப்பிய இடம் தற்போது அழைக்கப்படும் பெயர் ஓடா நிலை. தீரன் சின்னமலை தூக்கிலிடப்பட்ட இடம் மற்றும் வருடம் 1805 ஜூலை 31. சங்ககிரி கோட்டை உச்சி. 1792 திப்புவோடு ஏற்பட்ட போரின் முடிவில் கிழக்கிந்திய கம்பெனிக்கு கிடைத்த இடம் சேலம் மற்றும் திண்டுக்கல் வருவாய் மாவட்டங்கள். 1799 நடந்த ஆங்கிலேய மைசூர் போரின் முடிவில் கம்பெனிக்கு கிடைத்த இடம் கோயம்புத்தூர். 1798 தஞ்சாவூர் அரசர் அப்பகுதியை கம்பெனிக்கு விட்டு கொடுத்தார். 1799 கட்டபொம்மன் எதிர்ப்பு. 1801 மருது சகோதரர்களின் எதிர்ப்பு. 1801 ஆற்காடு நவாப் வட ஆற்காடு, தென்னார்காடு, திருச்சிராப்பள்ளி, மதுரை மற்றும் திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களை கம்பெனியிடம் ஒப்படைத்தார். வேலூர் புரட்சி நடைபெற்ற ஆண்டு 1806. 1806 புரட்சி ஏற்பட காரணமாக இருந்த தலைமை தளபதி சர் ஜான் கரடாக். 1806 புரட்சிக்கான காரணம் இந்திய சிப்பாய்களுக்கு தலைப்பாயில் வைக்கப்படும் விலங்கு தோலினால் ஆன லட்சினை. 1806 ஜூலை 10 முதல் மற்றும் 23ஆம் படைப்பிரிவுகளின் இந்திய சிப்பாய்களின் துப்பாக்கிகள் முழக்கத்தோடு புரட்சியில் இறங்கினர். அந்த புரட்சிக்கு முதல் பலியானவர் கர்னல் பேன் கோர்ட். புரட்சிக்காரர்கள் யாரை மன்னராக அறிவித்தனர்? திப்புவின் மூத்த மகன் பதே ஹைதர். எந்த கொடியை கோட்டையில் ஏற்றினர்? மைசூர் சுல்தானின் புலிக்கொடி. 1806ஆம் ஆண்டு வேலூர் புரட்சி எதிரொலித்த இடங்கள் பெல்லாரி, வாலாஜாபாத், ஹைதராபாத், பெங்களூரு, நந்தி துர்க்கம், சங்கரி துர்க்கம். 1857ஆம் ஆண்டு நடந்த பெரும் கலகம், அதாவது முதல் இந்திய சுதந்திர போர் அல்லது சிப்பாய் கலகம் என அறியப்பட்ட போருக்கு முன்னோடியாக விளங்கிய புரட்சி 1806ஆம் ஆண்டு நடைபெற்ற வேலூர் புரட்சி.